அனைவருக்கும் வணக்கம். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும் என்ற கவிதையுடன் சூலூர் நகர தந்தை ஐயா தங்கவேலு ஐயாவை வணங்கி, திருவள்ளுவர் ஆண்டு 2055 மார்கழி திங்கள் 29ஆம் நாள் மாலை நேரம் சரியாக 7:05 மணிக்கு 31ஆம் ஆண்டு சூலூர் பொங்கல் விழா இனிதே ஆரம்பிக்கின்றது. பொங்கல் விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நடனம் வழங்க இருக்கின்ற ச. அருளரசி அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்க இருக்கின்ற அரிமா சிம்டா ரங்கநாதன் அவர்களையும், முன்னிலை வகிக்க இருக்கின்ற திரு தனசேகரன் வட்டாட்சியர் சூலூர் அவர்களையும், திருமதி CS Hemalatha வட்டார வளர்ச்சி அலுவலர் சூலூர் அவர்களையும், திரு ஆர். முத்துராஜு வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி சூலூர் அவர்களையும், திரு ச. சசிகுமார் சரஸ்வதி குரூப்ஸ் அவர்களையும், திரு சுமா ஆறுமுகம் அவர்களையும், திரு கே. வெங்கட்ராமன் ஆடிட்டர் அவர்களையும், திரு அசோக் அவர்களையும், திரு பாப்புலர் பழனிசாமி அவர்களையும், திரு சூலூர் பாலு கலங்கல் ஊராட்சி அவர்களையும், திரு ஏ. சுமதி அவர்களையும், அனைத்து மகளிர் காவல் நிலையம் சூலூர் அவர்களையும், திரு ப. சு. சரவணன் செயல் அலுவலர் சூலூர் பேரூராட்சி அவர்களையும், திரு வே. க. சண்முகவேலு அவர்களையும், திரு க. தேவராசு அவர்களையும், திரு கவிஞர் சு. சு. பொன்முடி அவர்களையும், திரு த. வடிவேல் அவர்களையும், திரு சு. க. சந்தோஷ் அவர்களையும், டாக்டர் திரு ஜெயராம் அவர்களையும், வழக்கறிஞர் திரு ப. ராஜேந்திரன் அவர்களையும், திரு சுமா நடராஜன் அவர்களையும், சிறப்புரை வகிக்க இருக்கின்ற திரு கே. ராமலிங்கம் MSc வேளாண்மை IRS Sulur பூந்தோட்டம் அவர்களையும், திரு சன் ராஜேந்திரன் முன்னாள் பெருந்தலைவர் சூலூர் ஒன்றியம் அவர்களையும், திரு பி. சுரேஷ்குமார் முதுநிலை மேலாளர் IOB Sulur அவர்களையும், திரு மயூரா ஜெயக்குமார் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் அவர்களையும், திரு VMC Manoharan Congress வடக்கு மாவட்ட தலைவர் அவர்களையும், அரிமா SS Ravindran செயலாளர் சூலூர் வியாபாரிகள் சங்கம் அவர்களையும், நகைச்சுவை தோரணம் வழங்க இருக்கும் திரு AS Shanmugam குழுவினர் அவர்களையும், சிறப்பான பட்டிமன்றம் நடத்த இருக்கின்ற நடுவர் கவிஞர் பொன் அண்ணாதுரை அவர்களையும், இந்நிகழ்ச்சியின் தலைப்பு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை என்பது உறவுகளுடன் வாழும் காலமா அல்லது ஊடகங்களுடன் வாழும் காலமா? இந்த பட்டிமன்றத்திற்கு அறிமுக உரை மற்றும் ஒருங்கிணைப்பாளராக கொங்கு செல்வி திருமதி தே. சாந்தாமணி அவர்களையும், பங்கு பெறுவோர் சூலூரின் வளரும் பேச்சாளர்கள் அனைவரையும், பாட்டுக்கு பாட்டு இசை அமுதம் இதில் பங்கு பெறுவோர் சூலூரின் வளரும் இசைக்கலைஞர்கள் அனைவரையும், இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களாக அமுதராகம் திரு செந்தில்நாதன் அவர்களையும், செல் அசோசியேட்ஸ் திரு ஆ சேவியர் அவர்களையும், திரு பே பேச்சிமுத்து சிடிசி அவர்களையும், திரு டிஎம்எஸ் ரோகிணிகுமார் அவர்களையும், அடுத்த நன்றியுரையாற்ற இருக்கின்ற திருமதி எம் அனுஷியா அவர்களையும் வருக வருக என்று மனமார வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த பொங்கல் விழா குழு அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய
அனைவருக்கும் வணக்கம். விரைந்து முடிக்க வேண்டிய காரணத்தால் நாங்கள் விரைவாக செயல்பட்டுக் கொள்கிறோம். எங்கள் குழுவின் நகைச்சுவை நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்னால் இந்த விழாவிற்காக சூரா தங்கவேல் ஐயா அவர்களும் காமாட்சி அண்ணன் அவர்களும் கிருபானந்த வாரியார் அவர்களும் எம்.ஆர். ராதா அவர்களும் நால்வரும் வந்திருக்கிறார்கள். முதலாவதாக நமது சூலூர் தந்தை என்று அழைக்கப்படும் சூரா தங்கவேலு அவர்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே நடைபெறும் இந்த நிகழ்ச்சி 31ஆம் ஆண்டு பொங்கல் விழா நிகழ்ச்சி. நினைத்து பாருங்கள், இது நடக்கக்கூடிய காரியமா? இந்த சூலூர் என்ற தேரை என் ஒருவனால் இழுக்க முடியாது. இந்த ஊர் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் என் பின்னால் அணிவகுத்து நின்றதினால்தான் இந்த மாபெரும் விழாவை இத்துணை ஆண்டு காலமும் நாம் சீரோடும் சிறப்போடும் நடத்த முடிந்தது. அன்பு பெரியோர்களே, ஒற்றுமை ஊர்வலம் நடத்த வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய லட்சியம் அல்ல. சூலூரிலே பிறந்த ஒவ்வொரு இளைஞர்களின் திறமைகளும் வெளிப்பட வேண்டும். அதுதான் என் எண்ணமெல்லாம், அதுதான் என்னுடைய லட்சியமெல்லாம். நான் இல்லாத நேரத்திலும் இந்த விழா தொடர்ந்து நடைபெறுவதை பார்க்கும்போது என் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது, என் உள்ளமெல்லாம் மகிழ்கிறது. அன்பு பெரியோர்களே, சூலூர் உள்ள வரையிலும் இந்த விழா தொடர்ந்து நடந்து பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக காமாட்சி அண்ணன் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்து பேசுகிறாரு. பெரியோர்களே, நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேடையில் ஒரு நல்ல விழா நடக்குது. அதுக்கு நீங்க எல்லாம் ஒத்துமையாக இருந்து பாடுபடுறதை பார்க்குற போது உண்மையிலுமே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வார்டு மெம்பராக இருந்தப்போ தங்கவேலு அண்ணன் தான் தலைவராக இருந்தார். அவர் ஊருக்காக செஞ்ச நன்மையெல்லாம் கேட்டோம்னா என்னைக்குமே அவரை மறக்க முடியாது. ஒன்றா இந்த விழா ரொம்ப நாளைக்கு நடக்கும்னு கேட்டு இதோட முடிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த். அடுத்ததாக கிருபானந்த வாரியார் அவர்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, பக்த கோடிகளே, உங்கள் எல்லாத்துக்கும் எம்பெருமாள் முருகனோட ஆசீர்வாதம். மேல் ரோகத்தில் மேல் ரோகம்னு ஒன்று இருப்பதாக நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நான் பேசுவது இனிக்கும். மேல் ரோகத்தில் நானும் சூரா தங்கவேலு அவர்களும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வோம். அவருக்கு கடவுள் நம்பிக்கை என்பதே கிடையாது. ஆனால் எல்லா கடவுளுக்கும் அவரை பிடிக்கும். ஏனென்றால் அவர் ஊருக்காக செய்த நன்மை அப்படி, மக்கள் மீது கொண்ட பாசம் அப்படி. ஆகவே எல்லா கடவுளுக்கும் அவரை பிடிக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த விழா இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோட முடிச்சுக்கிறேன். முருக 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 முருக. அடுத்ததாக எம்.ஆர். ராதா அவர்கள்.
Ladies and gentlemen.
ஐயா, தமிழில் பேசுங்க.
தமிழ். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். பொங்கல் விழாவின் ஆரம்ப காலகட்டங்களில் தொடர்ந்து 10 ஆண்டுகள் நான் வந்து கொண்டுதான் இருந்தேன். இடையிலே நீங்கள் கூப்பிடவில்லையா அல்லது நான் வரவில்லையா என்பது ஒன்றும் தெரியவில்லை. நானும் அடிக்கடி மேல் ரோகத்தில் சூர தங்கவேல் அவர்களை பார்ப்பேன். அவருடைய கொள்கைதான் என்னுடைய கொள்கை, என்னுடைய கொள்கைதான் அவருடைய கொள்கை. இறந்தும் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், அவர் எந்த அளவிற்கு இந்த ஊருக்காக உழைத்திருப்பார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இன்னும் இந்த விழா மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஏன் ஆள் இப்படி நிற்கிற? ஏப்பா உனக்கு நடிக்க வருமா?
என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? நான் நடிச்சேன்னு வைங்க, இங்க இருக்கிற அக்கா மாரு அம்மா மாரு எல்லாம் ஒப்பாரி வச்சு கண்ணுல தண்ணி விடுவாங்க. அப்புறம் நான் வீரமா நடிச்சேன்னு வைங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வீரம் வரும். நான் கோவமா நடிச்சேன்னா எல்லாத்துக்கும் கோபம் கோபமா வரும்.
சரி,
அப்ப நீங்க பைத்தியமா நடிச்சா எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிச்சிருமா?
இல்லைங்க சார்.
சரி, நடிச்சு காட்டு பார்க்கல.
சார் ஒரு டயலாக் சொல்லி கொடுங்க சார்.
டைலாக்கா? அந்த ஸ்கிரிப்டை கொண்டாயா? ஆ ஆ ஆ சரி சரி. கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேளப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரியை கோடை இடியென கேட்குது கேட்குது என குதித்திட்டாள். இங்கே பேசுவாங்களா?
சார் நீங்க என்னமோ கம்பர்கட்டை போட்டு வாயில் கடிச்ச மாற கடமூட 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 கடமூடன்னு பேசிக்கிட்டே போறீங்களே, எனக்கும் ஒன்றும் புரியல, இங்க பார்க்குறவங்களுக்கும் ஒன்றும் புரியல. அதனால நான் நடிக்க வந்திருக்கிறேன், எனக்கு நடிக்க சொல்லி கொடுங்க சார்.
நான் நடிக்க
சார் நான் நடிச்சேன்னா இங்க எல்லாத்துக்கும் கோபம் வரும்.
தெளிவா சொல்ற கேட்டுக்கோ. ரெண்டே ரெண்டு வரி. கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேளப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன. இதை மட்டும் சொல்லுவாக்கள.
சார் நான் நடிச்சேன்னா உங்களுக்கு கோபம் வருங்க சார்.
அட அதையா நடியா?
நடிக்கிறேங்க சார்.
ஸ்டேடியா நில்லு.
நடிக்கிறேங்க சார்.
யோ நடியா.
பார்த்தீங்களா சார், நான் நடிச்சா உங்களுக்கு கோபம் வரும்னு நான் சொன்னேன்லங்க சார். அதனால
இப்பவே வர
சொல்றேங்க சார், நடிக்கிறேங்க சார்.
நல்லா நடி நடி சொல்லுங்க, சொல்லப்பா.
யோ நடியா, டைரக்டர் ரொம்ப கோவக்காரியா.
சரிங்க சார், நடிக்கிறேங்க சார்.
அங்க பார்த்து நில்லு.
சரிங்க சார்.
யோ நடியா.
யோ நடிகையா.
யோ நடியா.
நடிக்கிறேங்க சார்.
யோ என்ன என்ன டென்ஷன் பண்ற நீ? நடின்னு சொன்ன நடிக்க மாட்டேங்கிற.
பாக்குறீங்களா? பார்த்தீங்களா சார், உங்களுக்கு நான் நடிச்சா கோபம் வரும் நான் சொன்னேன்லங்க சார். சார் நான் நல்லா நடிச்சனுங்களா சார்?
நீ நடிச்சது நடிப்பா? ஆ?
சார், நான் நடிச்சா கோவம் வரும்னு சொன்னனுங்களா இல்லைங்களா சார்?
ஆமா, கோபம் வந்தது. இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் எதுக்கு ஐயா உள்ள விடுற? புடிச்சு வெளியே தள்ளு ஐயா.
போயா, போ போ.
யோ இறையா, இன்னைக்கு ரெண்டுலோட பார்த்துட்டு தான் போகணும். யோ, நான் நடிச்சா கோவம் வரும்னு சொன்னனா இல்லையா? ஆ? உனக்கு கோவம் வந்ததா இல்லையா? நீ ஒரு டைரக்டரு. நான் போய் நம்ம கீமா கனகராஜன் டைரக்டர் இருக்கிறாரு, சுரேஷ் டைரக்டர் இருக்கிறாரு, ஜெயக்குமார் டைரக்டர் இருக்கிறாரு, அப்புறம் நம்ம சண்முகன் காணாமல் போயிட்டாரு, அவர் ஒரு டைரக்டர் இருக்கிறாரு. அவங்க நடிச்சுட்டு அதுக்கு மேலே SM Ayyasamy என்ன டைரக்டர் இருக்கிறாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு உன்னை வந்து வச்சுக்கிறேன் ஐயா. டைரக்டர், ஆமா டைரக்டர். யோ, நீ 25,000 பணம் வாங்கிட்டு கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கிட்டு ஸ்டேஷனில் உன்னைய அண்டர்வார் அவுத்துட்டுறோம் ஐயா. ஆ சொல்லு. ஓகே.
ஏன் இந்த மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு வர? ஆ? போய் நல்ல ஆளா கூப்பிட்டு வாயா. ஹ.
வாங்க, இங்கேயே நில்லுங்க, நான் அவர்கிட்ட பேசி. ஐயா, அவருக்கு அவ்வளவா காது கேட்காது.
அவ்வளவா கேட்காதா? இல்ல அவ்வளவுமே கேட்காதா?
அவ்வளவுமே கேட்காதுங்க.
அப்புறம் எதுக்கு ஐயா இந்த மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு வர?
காசு வாங்கிட்டேங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணி விடுங்க.
பணம் வேற வாங்கிட்டியா? அப்ப ஏதாவது ஒன்று பேசிடு.
நான் வந்து நிற்கிறேன், நீங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறீங்களே. ஆ? நான் நடிக்க வந்திருக்கிறேன். வசனம் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க, நான் நடிப்பேன் நல்லா.
நல்லா நடிப்பியா?
ம்.
ங்கிற செவிடனுங்கிற. ஆ? நல்லா சொல்ற கேட்டுக்கோ.
ம்.
ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, நாய் வளர்க்கல, இந்த சப்பானி தானே வளர்த்தா.
ஆ. ஆ. ஆ.
அதனால நான் தானே மயில உனக்கு எல்லாமே. இங்க சொல்லு பார்க்கலாம்.
என்ன ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு பேசிட்டு இருக்கிறாங்க? ஓ, பிரியாணி எல்லாம் போட்டு சாப்பிட வச்சுதான் நடிக்க சொல்லி கொடுப்பாங்களாட்டாங்க. சார், வசனம் சொல்லுங்க சார்.
ஏண்டா இப்ப தாண்டா சொன்னேன், இன்னொருக்க சொல்ற, நல்ல காது கொடுத்து கேளு.
சார், நான் காசு கொடுத்தா சாப்பிட்டு வந்தேன், எனக்கு பிரியாணி எல்லாம் வேண்டாம், எனக்கு வசனத்தை சொல்லுங்க.
ஏண்டா ஒன்றரை காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தா.
ஆஹா, அருமையான டைரக்டருங்க. எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களா? ஆஹா, எனக்கு சான்ஸ் இருக்கு. நான் சினிமாவில் நடிக்க போறேன். நான் சினிமாவில் நடிச்சு அந்த சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரை வாங்க போறேன், பங்களா வாங்க போறேன், சொப்பன சுந்தரியோட வெளிநாட்டுக்கு போறேன். நான் சினிமாவில் நடிக்க போறேன், சினிமாவில் நடிக்க போறேன். மினி டைரக்டர் அருமையான டைரக்டர்ப்பா, எனக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இவருக்கு காது கேட்க மாட்டேங்குதோ?
அவருக்கெல்லாம் நல்லா தான் கேட்குது, உனக்கு தான் நல்லா கிளு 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 கிளுன்னு இருக்குது. யோ கிளம்பியா போயா.
ஏப்பா, உனக்கு இந்த மாதிரி ஆளுகளே தான் கிடைக்குதா? பணம் கொடுக்கறதுனால கொஞ்சம் நல்ல ஆளாக பார்த்து கூப்பிட்டு வாப்பா.
அடுத்தது ஹீரோ சார் ஒருத்தர் வராரு, அவர் பாருங்க.
അയ്യോടാ, അങ്ങനെ ഇവിടേക്ക് ഇത്ര കൂട്ടമായിട്ടുണ്ട്. എനിക്ക് ചാൻസ് കിട്ടുമോ? എന്താ ഗുരുവായൂരപ്പ, കിട്ടുമോ? കിട്ടും. ആ സാറേ, നിങ്ങൾ ഇവിടെ ഉണ്ടോ? ഞാൻ ആ റോഡ് പോയി തിരിച്ചു വന്നു, ഈ റോഡ് വന്നു സാറേ.
நான் இங்கே இருக்கும்போது நீ எதுக்கு அங்கே போன?
സാറേ, ഞാൻ കണ്ടു സാറേ, കണ്ടു സാറേ. നിങ്ങളാണ് ഡയറക്ടറോ?
நான் டைரக்டர் இல்லை, அங்கே தொப்பி போட்டு உட்காந்துருக்காரு பார்த்தியா, அவரு தான் டைரக்டர்.
ഓ, അവരാണ് ഡയറക്ടർ. സാറേ, നിങ്ങളെ കാണുമ്പോൾ ബാലു മഹേന്ദ്ര പോലുണ്ട് സാറേ. ഡയറക്ടർ ബാലു മഹേന്ദ്ര പോലുണ്ട് സാറേ.
என்னப்பா அது, என்னை போய் பாலு மகேந்திரா மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறான்.
பார்க்க பால் கேன் போடுற மாதிரி இருக்காரு. அவரை பார்த்து டைரக்டரா? பால் கேன் விற்கிற மாதிரி இருக்காரு, இவரை பார்த்து பாலு மகேந்திராங்கிறியா?
ஏன்டா டேய், அவரே பாலு மகேந்திரா அப்படிங்கிற, அப்புறம் நீ இப்போ கூட இருக்கிற பால் காண விற்கிறவங்க மாதிரி.
സാറേ, ഞാൻ സത്യമായിട്ട് പറയുന്നു സാറേ. ആ സാറേ, നിങ്ങൾ അവരെ പോലെ ഉണ്ട് സാറേ. ആ സാറേ, ഞാൻ വള്ളി ആക്ടർ സാറേ.
நீ வள்ளி ஆக்டரோ தெய்வனை ஏற்றை,
ആ സാറേ, ആ സാറേ, സാറേ
ஒன்ற பேர் என்ன?
സാറേ, ഞാനിവിടെ ആക്ടർ സെലക്ട് ചെയ്യുമെന്ന് ചെയ്ത് കേട്ട് വന്നത് സാറേ. എൻ്റെ പേര് കോഴിക്കോട്ട് പുലിക്കുട്ടിയാണ് സാറേ.
நீ புலிக்குட்டியா இருந்தா என்ன, எலிக்குட்டியா இருந்தா என்ன? அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
സാറേ, എനിക്കൊന്നും കുഴപ്പമില്ല സാറേ. ഞാൻ നന്നായിട്ട് ആക്ട് ചെയ്യും സാറേ, നന്നായിട്ട് ഡാൻസ് ചെയ്യും സാറേ, പിന്നെ നന്നായിട്ട് ഫൈറ്റ് ചെയ്യും സാറേ.
உங்க ஊர்ல எல்லாம் உன்னை என்ன சொல்றாங்க?
സാറേ, ആ സാറേ, അതെ സാറേ. സാറേ, എന്നെ മോഹൻലാലെ പോലെ ഉണ്ട്, പിന്നെ മമ്മൂട്ടിയെ പോലെ ഉണ്ട്.
யார் நீ?
ആ സാറേ, ഇവിടേക്ക് എന്നെ ശിവാജിയെ പോലെ ഉണ്ടെന്ന് പറയുന്നു സാറേ.
സാറേ, എന്ത് സാറേ പുൻസിരിപ്പ് சிரிக்கிறீங்க? புன்சிரிக்கு நீங்க நிறுத்துங்க சாரே, நிறுத்துங்க. புன்சிரிப்பு நிறுத்தணும். நான் சத்தியமாയിട്ട് പറയணும் സാറേ, എന്നെ ശിവാജിയെ പോലുണ്ട് പറയணும் സാറേ.
சரி, உனக்கு என்ன தெரியும்?
സാറേ, ഇവിടെ നോക്ക് സാറേ, ഞാൻ இப்போ നല്ല നന്നായിട്ട് ആക്ട് ചെയ്യും സാറേ. இப்போ നോക്കുங்க, ഇവിടെ നോക്കുங்க.
யோ, என்னய்யா பண்ற?
സാറേ, ഇവിടെ നോക്ക് സാറേ. கிஸ்தி திரை வரி வட்டி, யாரை கேட்கிறாய் வட்டி? உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் வட்டி? நீ என்னுடைய வேஷ்டி சட்டையை துவைத்தாயா? இல்லை என் வீட்டு மாட்டுச்சாணியை வலித்தாயா? இல்லை என் நெற்றிக்கு சந்தனம் அரைத்து கொடுத்தாயா? மானங்கெட்டவனே. சாரே.
போதும் சாரு, போதும், போதும்.
சாரே.
அடுத்தது என்னது இருக்கு?
நான் நன்னாயிட்டு ஆக்ட் செய்தோம் சாரே.
ஆ, டான்ஸோ? நீயோ?
இப்போ டான்ஸ் செய்யும் சாரே. ഇവിടെ നോക്ക് സാറേ.
என்னய்யா பண்ற? யோ, யோ, போதும் ஐயா. ராத்திரி சாப்பிட்டது பூரா ஜீரணமாகாம இங்க வந்து நெளிஞ்சிட்டு இருக்கிறியாக்கு.
സാറേ, அது இல்லை സാറേ, இது டான்ஸ் സാറേ.
இது டான்ஸு?
ஆ സാറേ.
ஆ, சரி, அடுத்தது என்ன வச்சிருக்கிற?
സാറേ, நான் நன்னாയിട്ട് ஃபைட் செய்யும், சரியா?
ஃபைட்டா? அது வேறயா?
ஆ സാറേ, நீங்கள் ரெண்டு பேரும் പേടിക്കണ്ട, சரியா? நான் இப்போ ஃபைட் செய்யும். பாருங்க. ஏய், டிஷம், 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 டி, டி, டிஷம், டிஷம், டிஷம்.
அட, போதும் ஐயா.
டிஷம். ஏய்.
போதும் ஐயா, நிறுத்து ஐயா. மைக்க கீக்க உடைச்சு போடாத.
அதே சாரே, சரி, சரி, சரி,
அப்புறம் அருண் ஆடியோக்காரர் மைக் உடைச்சதுக்கு எங்கிட்ட வந்து காசு கேட்பாரு.
சரி சாரே, சரி சாரே.
எங்கிட்ட காசு அதுக்கெல்லாம் இல்ல.
சரி சாரே.
நாங்க ஏதோ அப்படி இப்படி முல்டா பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, இந்த மாதிரி வந்து தகராறு பண்ற.
സാറേ, എനിക്ക് ചാൻസ് കിട്ടുമില്ല സാറേ?
கண்டிப்பாய்யா. கண்டிப்பா உனக்கு சான்ஸ் இருக்குது ஐயா.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, வணக்கம் சர்ப்புக. நமஸ்காரம் குருவாயூரப்பா.
போகும்போது அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு.
சரி, சரி.
அங்க ஒரு நாலே நாலு இட்லியுமே ஒரு ரவா ரோஸ்ட் மட்டும் சொல்லிட்டு போயிரு.
நீங்களுக்கோ?
ஆ, நம்மளுக்கு தான்.
ரவா ரோஸ்டோ? സാറേ, ഈ ആளுக்கு?
ഈ ஆளு கேட்டுக்க.
எனக்கு ரெண்டு ஆம்லெட் மட்டும் போதும்.
ഓ, ഓംപ്ലേറ്റ്.
ஓம்லெட் இல்ல, ஆம்லெட்.
അതെ സാറേ, അതെ സാറേ, ഞാൻ പറഞ്ഞത് അതേ സാറേ. ഓ, ആംപ്ലേറ്റ്. സാറേ, ഞാൻ മുന്നേ പോവാ, പിന്നെ വരും സാറേ. சரியா സാറേ?
ஆ, சரி, சரி. பார்த்ததுலயே நீதான் ஒரு அளவுக்கு இருக்கிற.
അതെ സാറേ, ഞാൻ വള്ളി ആക്ടർ സാറേ.
கண்டிப்பா உனக்கு சான்ஸ் இருக்குது ஐயா.
സാറേ, ഞാൻ വരട്ടെ സാറേ?
ஆ, வா, வா, வா.
ഞാൻ നമസ്കരിക്കുന്നു സാറേ.
ஆ, நமஸ்கரிக்கணும் சார்.
സാറേ, നിങ്ങൾക്കും നമസ്കരിക്കുന്നു സാറേ. സാറേ, വരട്ടെ സാറേ?
ஆ, சரி, சரி.
വരട്ടെ സാറേ?
ஆ, வா, வா, வா.
ഞാൻ വരട്ടെ സാറേ?
நன்றி.
அடுத்த ஆள் கூப்பிட்டு வா.
வணக்கங்க.
இது என்னடா தகராறாக இருக்குது?
சார், நான் நல்லா நடிப்பேனுங்க சார். எனக்கு வாய் கொடுத்தீங்கன்னா.
என் வாயை கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
ஓ, விட்டுறையா விட்டுறையா, அவரை விட்டுறையா.
நான் வேணாலும் வாய்ப்பு வேணாலும் வாங்கி தரேன், வா.
இங்கே வாப்பா. பார்த்தா அஜித் மாதிரி இருக்கிற, திக்கி திக்கி பேசுறியே, வசனம் வருமா?
நல்லா வசனம் நல்லா பேசணுங்க.
நல்லா பேசுவியா? எனக்கு பயமாக இருக்குது. சரி, ஒரு வசனம் சொல்கிற, அதை கேட்டு நீ சொல்லு பார்க்கலாம். சரி, அது என்ன ஐயா வசனம் அவருக்கு?
சரி, நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
சரி, நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே சொல்லு பார்க்கலாம்.
சளி சிந்திக் கொள்கிறேன்.
சளி சிந்திக் கொண்டிருக்கிறாயா? இல்லையப்பா. சரி, நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
சளி சிந்திக்கிறேன்.
போய் சிந்திட்டு வா. வந்து சேர்ந்து இப்ப சொல்லப்பா. நீ இந்த வசனத்தை மட்டும் கரெக்டாக சொல்லிட்டீன்னா உனக்கு நல்ல சென்ஸ் நான் தரேன். சொல்லு. சரி, நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
சளி சிந்திக்கொள்கிறேன்.
ஏ சரியப்பா, உனக்கு நான் கண்டிப்பாக சான்ஸ் தரேன். நீ போயிட்டு வா.
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல.
உனக்கு அடிச்சா ஐயோ என்னய்யா, கண்டிப்பாக சான்ஸு தர போ.
நீங்க ஏன் சார் திக்கிறீங்க?
அது ஒட்டிருச்சு ஐயா.
சரிங்க, நீங்க போங்க, நான் வாய்ப்பு வாங்கி தரேன், போங்க.
கண்டிப்பாக வாங்கி தரணும்.
ஆ,
ஏயா
அடுத்தது வாங்க.
சரி போது, கடைசி ஒரு ஆளை கூப்பிடு. போது, வசூல் ஆன வரைக்கும் போதும். ஐயோ என்னையா ரொம்ப வித்தியாசமாக வராப்புல, என்ன நெரு நெரு இந்த ஆள் வந்துட்டேன்.
சார், அவர் யாருன்னே தெரியலங்க, அவர் பாட்டுக்கு வந்து நின்றுட்டு இருக்காருங்க.
அமௌண்ட் வாங்கலையா? சரி, பார்த்தா ஒரு மார்க் மாற்ற இருக்கிறாப்புல, பெரிய இடமா இருக்கும் போல் இருக்குது.
சார், I am Ayyappan from Sulur sir.
Ah. I see.
Yes sir. Sir, your smile is very sweet sir. Yes sir.
ஆ, என்னப்பா நீ?
Sir. நான் வந்துங்க சூலூர்ல இருந்து உங்ககிட்ட நடிக்கிற சான்ஸ் கேட்டு வந்திருக்கு சார். சார், நீங்க ஒரு அற்புதமான இயக்குனர் சார்.
யார், நானு?
Yes sir.
ஆ.
நீங்க நடிச்ச, தயாரிச்ச, டைரக்ட் பண்ண 25 படத்தையும் ஒவ்வொரு படத்தையும் 25 தடவை பார்த்துருக்கேன் சார்.
25 படத்தையுமே 25 தடவை பார்த்துருக்க? ஒவ்வொரு படத்தையும் 25 தடவையா?
Yes sir, yes sir, yes sir. அதுலயும் அந்த கடைசி படம் 150 நாள் ஓடுச்சு இல்லையா?
ஆமா.
அந்த 150 நாளும் நான் டெய்லியும் பார்த்தேன் சார்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
அப்படின்னு உனக்கு தனி அவார்டே கொடுக்கணும் ஐயா.
சார், எனக்கு சான்ஸ் கொடுத்து மட்டும் போதும், போதும் சார்.
கண்டிப்பா.
சார், நான் பெருமைக்கு சொல்லலை, நீங்க உண்மையிலேயே ஒரு ஜீனியஸ் டைரக்டர் சார். சார், உங்களுக்குள்ள 10 பாலச்சந்தர், 20 பாரதி ராஜா, 30 மணிவண்ணன் இருக்கிறாங்க சார். அது எங்களுக்கு தான் தெரியும் சார். தயவுசெய்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். சார், நேத்து கூட ராஜமௌலி தெரியுங்களா?
ஆமா, பெரிய டைரக்டர்.
பாகுபலி எடுத்தாரு.
ஆமாமா.
அவர் கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன்னு எனக்கு வர சொன்னேன் சார்.
சரி.
எனக்கு வேண்டாம்னு மறுத்துட்டேன் சார்.
ஏன்?
சார், ஒரு படத்தில் நடிச்சாலும் ஒரு சீன்ல நடிச்சாலும் உங்க டைரக்டர் நடிக்கணும் சார். அதுதான் சார் எனக்கு பெருமை.
ஏப்பா, என் படத்தில் நடிக்கணுங்கிறதுக்கு வேண்டிய ராஜமௌலி படத்தில் வேண்டாம்னு சொன்ன?
Yes, yes, yes.
யோ, நீதாயா நடிகன்.
Super sir.
உன்ன மாதிரி ஆளைத்தாயா நான் இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இத்தனை நாள் நீ எங்கய்யா இருந்த?
இங்கதான் சார் இருக்கேன்.
என்னடா அது?
நான் நடிக்க போறேன், நான் நடிக்க போறேன். நயன்தாரா கூட டூயட் ஆட போறேன்.
எனக்கு அப்பவே சந்தேகம். 25 படம் டைரக்ஷன் பண்ணுனதுல 25 தாட்டு பார்த்தான்னு சொன்னான்ல, நாம தான் ஒன்னும் ஒரு படத்தையுமே டைரக்ஷன் பண்ணலையே, அப்புறம் எப்பட்றா 25 படத்தை அவன் பார்த்துருப்ப? ஆ? சரி, வசூல் எத்தனை ஆச்சு?
சார், அவர் பண்ண டென்ஷன்ல எவ்வளோ ஆச்சு?
டேய்! ஹேய், ஓடு, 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 ஓடு.
பொங்கல் விழா குழு தலைவர் தா. மன்னவன் அவர்கள். வரவேற்புரை வழங்கிய இளமதி அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
4, 3, 2, 1.
சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடியவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் வரவேற்புரை வழங்கிய இளமதி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நகை சிறப்பாக இந்த மேடையிலே நிகழ்த்திய கலைக்குழுவினருக்கு தலைமையேற்று சிறப்பு செய்ய இருக்கக்கூடிய அரிமா முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரங்கநாதன் அவர்களை சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றோம். அருணகிரி அவர்களுக்கு, எஸ்.கே. சண்முகம் அவர்களுக்கு, அண்ணாதுரை அவர்களுக்கு, உதவி டைரக்டர் அவர்களுக்கு, சளி சிந்திய நடிகருக்கு, ஐயப்பன் அவர்களுக்கு, ஆனந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய.